வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை 29/3/2021 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் RN Manjula அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, பாகப்பிரிவினை வழக்கில் ஏற்படும் காம்ப்ரமைஸ் டிகிரியை கட்டாயமாக பதிவு செய்யணுமா அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை அந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. காம்ப்ரமைஸ் டிகிரினா என்னன்னு தெரியும். ஒரு சிவில் வழக்கை போட்டு வாதியும் பிரதிவாதியும் சேர்ந்து சமரசம் செய்து கொண்டு அதன் அடிப்படையில் நீதிமன்றம் பிறப்பிப்பது தான் Comprisedecree. இந்த காம்ப்ரமைஸ் டிகிரியை கட்டாயமாக பதிவு செய்யணுமா அல்லது ஆப்ஷனல் தானா அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் வாதிகள் 3 பேர் இருக்கிறாங்க. நாகம்மாள், ராஜம்மாள், பார்வதி. பிரதிவாதி ஒருத்தர் பழனிசாமி என்ற கண்ணரசு. இந்த வாதிகளும் இந்த பிரதிவாதியும் உடன் பிறந்த சகோதரன் சகோதரிகள். இப்போ இந்த வாதிகள் 3 பேரும் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் நாங்கள் 2 ஐட்ட சொத்தை காட்டியிருக்கோம். அதே போல் பிரதிவாதி எங்கள் உடன் பிறந்த சகோதரர். இந்த வழக்கு சொத்துக்கள் ரெண்டும் எங்கள் அப்பாவுக்கு பாத்தியப்பட்ட செல்ஃப் அக்யூர்டு ப்ராப்பர்ட்டி, அதாவது சுய சம்பாத்திய சொத்து. எங்கள் அப்பா இந்த சொத்தை தனித்த முறையில் யாவரும் தெரிய வெளிப்படையாக அனுப்பிச்சிட்டு வந்தார். இந்த சூழ்நிலையில் எங்கள் அப்பா உயிரோடு இருக்கும்போதே இந்த வழக்கு சொத்துக்களை அவரது பிள்ளைகளான நாங்களும் பிரதிவாதியும் சரிசமமாக பாகம் பிரித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி 30/11/1981 ஒரு உயில் எழுதி வச்சார். அப்படி உயில் எழுதியதுக்கு அப்புறம் எங்கள் அப்பா 30/6/1999 இறந்து போனார். எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்கு முன்பாகவே இறந்து போனாங்க. எங்கள் அப்பா இறந்த பிறகு உயில் ஊர்ஜிதத்துக்கு நாங்கள் அனைவரும் வழக்கு சொத்தை கூட்டாக அனுப்பிச்சிட்டு வர்றோம். என் தம்பியான பிரதிவாதி எங்களுக்காகவும் சேர்த்து இந்த வழக்கு சொத்தில் விவசாயம் பண்ணிட்டு வர்றாரு. இந்த சூழ்நிலையில் எங்களுக்குரிய பாகத்தை என் தம்பிக்கிட்ட பிரித்து கேட்டோம். ஆனால் அவர் சரியாக பதில் ஏதும் சொல்லலை. இந்த வழக்கு சொத்தில் எங்களுக்கு தலா 4ல் ஒரு பாகம் இருக்குது. ஆனால் அதை பிரித்து தர மறுத்துட்டார். அதனால் எங்களுக்குரிய 4ல் 3 பாகத்தை பிரிக்கணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ சூட் ஃபார் பார்ட்டிஷியன்.
இந்த வழக்கிற்கு தம்பியான பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாரு. அவர் தன்னுடைய ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாருன்னா, வாதிகளின் வழக்கு பொய், வாதிகள் கேட்டிருக்கிறபடி அவங்களுக்கு பாகம் ஏதும் கிடைக்கக்கூடியதில்லை, வழக்கு சொத்துக்கள் எங்கள் அப்பாவுக்கு பாத்தியப்பட்ட செல்ஃப் அக்யூர்டு ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது உண்மை இல்லை. இந்த வழக்கு சொத்துக்கள் எங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் மட்டுமே பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்து. இந்த வாதிகள் வழக்கு சொத்துல குறிப்பிட்டிருக்கிற புலையன் 597/B2 அப்படிங்கிற சொத்து வந்து எங்கள் குடும்பத்திற்கு பாத்தியப்பட்டதல்ல. இந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து எங்கள் அப்பா உயிரோடு இருக்கும்போதே நான் பாகப்பிரிவினை கேட்டு எங்கள் அப்பா மேலே ஒரு வழக்கு போட்டேன். அந்த வழக்கில் எங்களுக்குள்ள காம்ப்ரமைஸ் ஏற்பட்டு 23/4/1985 ஒரு Comprisedecree கோர்ட்டு வந்து பிறப்பிச்சாங்க. அந்த காம்ப்ரமைஸ் டிகிரியில் ஏ ஷெட்யூல் சொத்து எனக்கு ஒதுக்கப்பட்டது. அந்த ஏ ஷெட்யூல் சொத்தை தான் இந்த வழக்கில் இந்த வாதிகள் வந்து சேர்த்துருக்குறாங்க. பி ஷெட்யூல் சொத்து வந்து எங்கள் அப்பாவுக்கு அந்த காம்ப்ரமைஸ் டிகிரியில் ஒதுக்குனாங்க. காம்ப்ரமைஸ் டிகிரியில் என் பாகத்திற்கு ஒதுக்கப்பட்ட ஏ ஷெட்யூல் சொத்தை நான் வந்து தனித்த உரிமையில் அனுப்பிச்சிட்டு வர்றேன். அந்த ஏ ஷெட்யூல் சொத்துல இந்த வாதிகளுக்கு எந்த பங்கும் கிடையாது. ஆனால் எங்கள் அப்பா காம்ப்ரமைஸ் டிகிரியை மறைச்சி 30/11/1981 உயிலை எழுதியிருக்கிறாரு. அந்த உயில் என்னை கட்டுப்படுத்தாது, அந்த உயில் உண்மையானதில்லை. இந்த வாதிகள் எந்த காலத்திலும் வழக்கு சொத்தை என்னோடு சேர்ந்து கூட்டாக அனுஷ்டித்தது கிடையாது. அதே போல் வாதிகளுக்கு வழக்கு சொத்தில் எந்த பாகமும் கிடையாது அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறார். இந்த வழக்கில் நீதிமன்றம் இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதிகள் தரப்பில் 3 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, 4 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. பிரதிவாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாரு, 14 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை Decree பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்ட்லன்னா Comprisedecree வந்து பதிவு செய்யலை, அதனால் பதிவு செய்யப்படாத Comprisedecree நீதிமன்றத்தில் ஒரு சான்றாவணமாக பயன்படுத்த முடியாது, அதை ஆதாரமாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் இந்த வாதிகள் கேட்டபடி தீர்ப்பளிச்சிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதி ஃபஸ்ட் அப்பீல் பண்ணுறாரு. ஃபஸ்ட் அப்பலேட் கோர்ட்டு Comprisedecree ஏற்றுக்கிடுதாங்க. விசாரணை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளலை, ஆனால் ஃபஸ்ட் அப்பலேட் கோர்ட்டு வந்து Comprisedecree உண்மையானது தான். அந்த காம்ப்ரமைஸ் டிகிரியில் இந்த பிரதிவாதிக்கு ஒதுக்கியிருக்க சொத்தில் இந்த வாதிக்கு இவளுக்கு எந்த பாகமும் கிடையாது. ஆனால் காம்ப்ரமைஸ் டிகிரியில் பி ஷெட்யூல் ஆக தந்தையின் பாகத்துக்கு ஒதுக்கியிருக்கிற புலையன் 597/B2 கண்ட 92 சென்டில் மட்டும் அந்த வாதிகளுக்கு 4ல் 3 பாகம் உண்டு. ஏ ஷெட்யூலான புலையன் 48/2004 கண்ட 2.40 ஏக்கரு முழுக்க முழுக்க பிரதிவாதிக்கு மட்டுமே பாத்தியப்பட்டது. அதில் வாதிக்கு எந்த பங்கும் கிடையாது அப்படின்னு சொல்லி பார்ட்லியாக சூட்டை அலோவ் பண்ணுறாங்க.
அப்போது வழக்கு ஷெட்யூலில் 2 ஐட்ட சொத்து இருக்குது. ஒன்று புலையன் 48/24, இது 2 ஏக்கர் 40 சென்ட். இது வந்து Comprisedecreeயில் இந்த பிரதிவாதிக்கு ஒதுக்கிடுறாங்க. பி ஷெட்யூல் சொத்து வந்து 597/B2, இது 92 சென்ட், இது தந்தையின் பாகத்துக்கு ஒதுக்குறாங்க. அப்போ அந்த Comprisedecreeயில் கண்ட தந்தையின் பாகத்துக்கு ஒதுக்கப்பட்ட சொத்துல அந்த வாதிகளுக்கு பங்கு இருக்குது. ஆனால் அந்த பிரதிவாதிக்கு ஒதுக்கப்பட்ட அந்த 2 ஏக்கர் 40 சென்டில் இந்த வாதிகளுக்கு எந்த பங்கும் இல்லை அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிக்கிறாங்க. அதனை எதிர்த்து இந்த வாதிகள் உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறாங்க. இப்போது அந்த அப்பலேட் சைடில் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறாங்க, அதாவது இந்த வாதி தரப்பில் முக்கியமாக என்ன ஆர்கியூமெண்ட்டை வைக்கிறாங்கன்னா, புலையன் 48/24 கண்ட 2 ஏக்கர் 40 சென்டை பொறுத்து வாதிகளுக்கு எந்த பங்கும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் அப்பலேட் கோர்ட்டு வந்து தவறாக ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. உண்மையில் புலையன் 48/24 கண்ட 2 ஏக்கர் 40 சென்ட் வந்து எங்கள் அப்பாவுடைய செல்ஃப் அக்யூர்டு ப்ராப்பர்ட்டி, அது பூர்வீக சொத்து கிடையாது. ஏன்னா இந்த சொத்து ஆதியில் எங்கள் பாட்டியான அஞ்சம்மாளுக்கு பாத்தியப்பட்டது. அவங்க இறந்த பிறகு அவரது ஒரே மகனான எங்கள் அப்பாவுக்கு வாரிசு அடிப்படையில் அந்த சொத்து கிடச்சிச்சு. அதனால் அந்த சொத்தை செல்ஃப் அக்யூர்டு ப்ராப்பர்ட்டியாக தான் கருதணும், அதை வந்து பூர்வீக சொத்தாக கருத முடியாது. அதனால் பிரதிவாதிக்கு மட்டுமே அந்த சொத்தில் எந்த காலத்திலும் உரிமை ஏற்படாது. அது எங்கள் அப்பாவோட செல்ஃப் அக்யூர்டு ப்ராப்பர்ட்டிங்கிறதுனால எங்களுக்கும் ஆட்டோமேட்டிக்காகவே அந்த சொத்தில் ஒரு பாகம் உண்டு. ரெண்டாவது, பிரதிவாதி சொல்லுகிற அந்த Comprisedecreeயை அவர் பதிவு செய்யலை. அதனால் பதிவு செய்யப்படாத அந்த Comprisedecreeயை ஒரு ஆதாரமாக ஏற்க முடியாது. பதிவு செய்யப்படாத Comprisedecree மூலம் பிரதிவாதி எந்த சொத்துரிமையும் கோர முடியாது. இந்த வாதத்தை நாங்கள் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் வச்சோம். ஆனால் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து இந்த வாதத்தை ஏற்க மறுத்து எங்களுக்கு வந்து இந்த 2 ஏக்கர் 40 சென்டில் பங்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்க தீர்ப்பு தப்பு, அதனால் நீங்கள் வந்து அப்பீலாக அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இந்த பிரதிவாதி தரப்பில் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறாங்கன்னா, ஏற்கனவே இந்த புலையன் 48/24 கண்ட 2 ஏக்கர் 40 சென்டை பொறுத்து ஒரு Comprisedecreeயை நீதிமன்றம் பிறப்பிச்சிட்டாங்க. அந்த Comprisedecreeயில் இந்த 2 ஏக்கர் 40 சென்டை எனக்கு பிரத்யேகமாக ஒதுக்கியாச்சு. Comprisedecreeக்கு பிறகு அதை மறைச்சி எங்கள் அப்பா ஒரு உயில் எழுதியிருக்கிறாரு. அந்த உயில் செல்லாது. ரெண்டாவது அந்த உயில் நடைமுறைக்கும் வரல. இதையெல்லாம் பரிசீலித்து தான் அப்ளேட் கோர்ட் வந்து சரியாக தீர்ப்பளிக்கிறாங்க. Comprisedecreeயை பதிவு செய்ய வேண்டும் என்று கட்டாயம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடி அப்பீலை டிஸ்மிஸ் பண்ண சொல்கிறாங்க. அப்போது 2 ஐட்ட சொத்து, ஒரு ஐட்ட சொத்து, அந்த 92 சென்டில் இந்த வாதிகளுக்கு 4ல் 3 பாகத்தை கோர்ட்டு கொடுத்ததை இந்த பிரதிவாதி எதிர்க்கலை.
Comprisedecreeயில் ஏ ஷெட்யூலாக ஒதுக்கப்பட்ட புலையன் 48/2004 கண்ட 2 ஏக்கர் 40 சென்ட்டை பொறுத்து மட்டும்தான் இவர் கட்சி பண்ணுறார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் வாதிகளும் பிரதிவாதியும் உடன்படந்த சகோதர சகோதரிகள் அப்படிங்கிறதுல சர்ச்சை இல்லை. இந்த வாதிகள் வழக்கில் 2 ஐட்ட சொத்துக்களை காட்டியிருக்கிறாங்க. ஒரு ஐட்டம் வந்து 597 B2, இது 92 சென்ட். இன்னொரு ஐட்டம் வந்து 48/24, இது 2 ஏக்கர் 40 சென்ட். இந்த சொத்துக்கள் தங்களது தந்தையான பெருமாள் கவுண்டரின் சுய சம்பாத்திய சொத்து அப்படிங்கிறது இந்த வாதிகளினுடைய வழக்கு. ஆனால் பிரதிவாதிகள் அதை மறுத்து இந்த சொத்துக்கள் எனக்கும் தந்தைக்கும் மட்டுமே பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்துக்கள் அப்படின்னு சொல்கிறார். மேலும் வழக்கு சொத்து தொடர்பாக ஏற்கனவே பாகப்பிரிவினை வழக்கு தொடுக்கப்பட்டு அதில் ஒரு காம்ப்ரமைஸ் டிகிரியும் பிறப்பிச்சாச்சு. அந்த காம்ப்ரமைஸ் டிகிரியில் புலையன் 48/2024 கண்ட 2 ஏக்கர் 40 சென்டை என்னுடைய பாகத்துக்கு ஒதுக்கிட்டாங்க. அதனால் அதில் இந்த வாதிகளுக்கு எந்த பாகமும் கிடையாது அப்படின்றார். அந்த காம்ப்ரமைஸ் டிகிரியை பார்த்தோம்னா அதில் ஏ ஷெட்யூலில் புலையன் 48/2004 2 ஏக்கர் 40 சென்ட்டை இந்த பிரதிவாதிக்கு ஒதுக்கியிருக்காங்க. பி ஷெட்யூலாக சொல்லப்பட்ட புலையன் 597/B2 கண்ட 92 சென்ட்டை தந்தைக்கு ஒதுக்கியிருக்காங்க. அந்த Comprisedecree பதிவு செய்யப்படலை. இந்த Comprisedecreeக்கு அப்புறம் தந்தை ஒரு உயில் எழுதி வச்சிருக்காரு. அந்த உயில் எழுதப்பட்டது குறித்து ரெண்டு தரப்பிலும் மறுக்கலை. Comprisedecree பதிவு செய்யப்படாததால் அதனை ஒரு ஆதாரமாக ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லி ட்ரையல் கோர்ட் வந்து வாதிகளுக்கு ஆதாரமாக தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. ஆனால் மேல்முறையீட்டு நீதிமன்றம் Comprisedecreeயை ஏற்றுக்கொண்டு தீர்ப்பை மாற்றி அமைத்து பார்ட்லியாக டிகிரி பண்ணியிருக்காங்க. ஆனால் உண்மையில் புலையன் 48/24 கண்ட 2 ஏக்கர் 40 சென்ட் பெருமாள் கவுண்டரின் தாயாரான அஞ்சம்மாளுக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறத பிரதிவாதி மறுக்கலை. அப்போது ஆரம்பத்தில் புலையன் 48/2004 கண்ட 2 ஏக்கர் 40 சென்ட் இந்த உபயவாதிகளின் தந்தையின் தாயாரான பாட்டியான அஞ்சம்மாளுக்கு பாத்தியப்பட்டிருக்கு. அஞ்சம்மாள் இறந்த பிறகு வாரிசு அடிப்படையில் இந்த உபயவாதிகளின் தந்தையான பெருமாள் கவுண்டருக்கு சொத்து வந்திருக்கு. அப்போது இந்த வழக்கு சொத்து இந்த பிரதிவாதி சொல்வது போல் பூர்வீக சொத்து கிடையாது. இது பெருமாள் கவுண்டரின் தனிப்பட்ட சொத்து. அந்த சொத்து குறித்து ஏற்கனவே ஒரு Comprisedecree பிறப்பிக்கப்பட்டாச்சு. அப்போ அந்த வழக்கில் தீர்மானிக்கப்பட வேண்டிய ஒரே கேள்வி என்னென்னா, பாகப்பிரிவினை வழக்கில் பிறப்பிக்கப்படும் Comprisedecreeயை கட்டாயமாக பதிவு செய்யணுமா?
வாதிகள் என்ன சொல்கிறாங்க? Comprisedecreeயில் கண்ட சொத்து பூர்வீக சொத்தாக இருந்து அது குறித்து ஒரு Comprisedecree பிறப்பிக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டிருந்தால் மட்டுமே பிரதிவாதி சொத்துரிமை கோர முடியும் அப்படின்னு வாதி கூறுறாங்க. புலையன் 48/24 கண்ட 2 ஏக்கர் 40 சென்டை பாட்டிக்கு சொந்தமானது அப்படிங்கிறத பிரதிவாதி மறுக்கலை. அப்போது புலையன் 48/24 கண்ட 2 ஏக்கர் 40 சென்ட் தந்தையான பெருமாள் கவுண்டரின் சுய சம்பாத்திய சொத்து. அப்பாவும் பிரதிவாதியும், பெருமாள் கவுண்டரும் பிரதிவாதியும் சேர்ந்து செய்து கொண்ட Comprisedecree பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். பதிவு செய்யப்படாத Comprisedecree மூலமாக பிரதிவாதி எந்த சொத்துரிமையும் கோர முடியாது அப்படின்னு சொல்லி இந்த வாதிகள் தரப்பில் ஒரு தீர்ப்பை சுட்டி காட்டுறாங்க. Bhoop Singh versus Ramsingh Major and others 1995 SCC 5 page number 709. அந்த வழக்கு தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு Comprisedecree ஒரு சொத்து குறித்து ஒரு உரிமை மூலத்தை வழங்கினால் அதே நேரத்தில் அந்த Comprisedecreeயில் கண்ட சொத்தின் மதிப்பு ரூபாய் 100க்கு மேற்புடையதாக இருந்தால் கட்டாயமாக ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் செக்ஷன் 17 பிரகாரம் பதிவு செய்யப்பட்டிருக்கணும். அந்த தீர்ப்பின் பிரகாரம் இந்த Comprisedecree பதிவு செய்யப்படலை. அதனால் அதை வச்சு சொத்துரிமை பிரதிவாதி கேட்கவே முடியாது அப்படின்னு வாதாடுறாங்க. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பிரதிவாதி தரப்பில் ஒரு தீர்ப்பை சுட்டி காட்டுறாங்க. Somdev versus Rattiram and others 2006 10 SCC page number 788. Compromise டிகிரியை ஒரு ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டாக கருதணும், அதனால் அதை பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் இல்லை அப்படின்னு பிரதிவாதிகள் தரப்பில் சொல்கிறாங்க. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் குடும்பம்னா என்ன, ஒரு குடும்பம்னா அது எப்படி இருக்கணும், ஒரு குடும்பத்தில் இருக்கிற சொத்துகள் குறித்து ஒரு ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டு செய்யும் பொழுது எப்படி செய்யணும், அந்த ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டு எந்த தன்மையுடையதாக இருக்கணும், குடும்ப உறுப்பினர்களை கட்டாயமாக அந்த ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டில் சேர்க்கணுமா, குடும்ப உறுப்பினரில் ஒருவருக்கு சொத்து ஒதுக்கப்படாவிட்டால் அந்த விவரத்தை ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டில் சொல்லணுமா அப்படிங்கிறத ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. பிரதிவாதி ஏற்கனவே ஒரு வழக்கை தந்தை மேலே போட்டிருக்காரு. அந்த வழக்கில் பிரதிவாதி யாருன்னா அப்பாவான பெருமாள் கவுண்டர். இந்த வாதிகள் அந்த வழக்கில் ஒரு பார்ட்டியாக சேர்க்கப்படலை. அந்த வழக்கு விவரம் குறித்து இந்த வாதிகளுக்கு எதுவும் தெரியாது. Comprisedecree பதிவு செய்ய வேண்டியது கட்டாயம் இல்லை. ஒரு ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டானது எழுத்துப்பூர்வமாக எழுதப்பட்டால் மட்டுமே அதை கட்டாயமாக பதிவு செய்யப்படணும். அப்படி எழுத்துப்பூர்வமாக ரைட்டு உரிமை அல்லது உரிமை மூலத்தை வழங்காமல் எழுதுகிற ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டை வந்து கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டியதில்லை. அதனால் இந்த வழக்கில் கண்ட Comprisedecreeயும் பதிவு செய்யப்பட வேண்டியதில்லை. ஆனால் இந்த பிரதிவாதி சொல்லுகிற Comprisedecreeயை கட்டாயமாக பதிவு செஞ்சுருக்கணும். ஏன் அப்படின்னா அதற்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒரு காரணம், இந்த வாதிகளுக்கு தெரிஞ்சே ஏற்கனவே உள்ள வழக்கை நடத்தலை. ஏற்கனவே உள்ள வழக்கில் இந்த வாதிகள் ஒரு பார்ட்டி கிடையாது. அந்த வழக்கு Comprisedecreeயில் இந்த வாதிகளுக்குரிய சொத்துரிமை குறித்து எதுவும் பேசலை. அப்படி எதுவுமே பேசாத பட்சத்தில் இந்த Comprisedecreeயை இந்த வாதிகளுக்கு எதிராக பயன்படுத்த முடியாது. ஏன்னா ஒரு ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டானது பஞ்சாயத்துதாரர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அந்த குடும்பம் சம்மந்தப்பட்ட அனைவர் முன்னிலையும் செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஒரு ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் பங்கேற்றிருக்க வேண்டும். ஆனால் அந்த Comprisedecreeயில் பிரதிவாதியும் அவங்க அப்பாவும் மட்டும்தான் பங்கேற்றிருக்காங்களே தவிர இந்த வாதிகள் வந்து அதில் பங்கேற்கலை. அந்த வழக்கு நடந்ததே வாதிகளுக்குன்னு தெரியாது. அதனால் இது பதிவு செய்யப்பட்டிருக்கணும். பதிவு செய்யப்பட்டிருந்தால் வாதிகளை தெரிஞ்சுக்கிட்டு அந்த Comprisedecreeயை பொறுத்து ஒரு வழக்கை போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த வாய்ப்பை வழங்கலை, ஏன்னா இது பதிவு செய்யப்படலை. அதனால் இந்த Comprisedecree பதிவு செய்யப்படாததை வந்து ஒரு வாதமாக எடுக்க முடியாது. அதனால் ஃபஸ்ட் அப்பலேட் கோர்ட் வழங்கிய தீர்ப்பு சரிதான். ரெண்டாவது, இயற்கையாகவே இந்த சொத்து வந்து இந்த புலையன் 48/24 கண்ட 2 ஏக்கர் 40 சென்ட்டுங்கிறது வந்து பெருமாள் கவுண்டரினுடைய பூர்வீக சொத்து கிடையாது. அது அவருடைய செல்ஃப் செக்யூர்டு ப்ராப்பர்ட்டி. ஏன்னா அந்த ப்ராப்பர்ட்டி ஆரம்பத்தில் அவங்க அம்மாவுக்கு இருந்திருக்கு. அவங்க அம்மா இருந்ததுனால வாரிசு அடிப்படையில் வந்திருக்கு. ஒருவர் வாரிசு அடிப்படையில் பெற்ற சொத்தை வந்து அவருடைய சுயசம்பாத்திய சொத்தாக தான் கருதணும். அவர் எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் செத்து போயாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஷேரு அவருடைய வாரிசுகளுக்கு போய் சேரும். இந்த வழக்கில் பெருமாள் கவுண்டர் தன் அம்மா மூலம் தனக்கு கிடைச்ச சொத்தை உயில் எழுதி வச்சிருக்காரு. அந்த உயிலின்படி சொத்துக்கள் சரிசமமாக பாகம் பிரிக்க விட வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்கிறதுனால கீழ்கோர்ட்டு வந்து வழங்கியிருக்கிற தீர்ப்பு வந்து சரிதான். ஆனால் இந்த புலையன் 48/24 கண்ட 2 ஏக்கர் 40 பொறுத்து வழக்கை தள்ளுபடி செஞ்சுருக்கிறது தப்பு. அதனால் இந்த சொத்துலேயும் இந்த வாதிகளுக்கு பங்கு உண்டுன்னு சொல்லி ட்ரையல் கோர்ட் வழங்கியிருக்கிற தீர்ப்பை வந்து கன்ஃபார்ம் பண்ணி ஃபஸ்ட் அப்பலேட் கோர்ட் வழங்கியிருக்கிற தீர்ப்பை செட்டசைட் பண்ணி நீதிமன்றம் வந்து செகண்ட் அப்பீலை அலோவ் பண்ணி உத்தரவிட்டுட்டாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? Comprisedecreeயை பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை.
ஒரு ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டானது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் பங்கேற்க அனைவருடைய உரிமையையும் சொல்லி அது எழுத்தால் எழுதப்பட்டால் ரைட்டிங்கில் கொண்டு வந்தால் அதை கட்டாயமாக பதிவு செய்யப்படணும். அப்படி ஒரு உரிமையை வழங்காமல், உரிமை மூலத்தை வழங்காமல் தனித்தனியாக பிரித்து அனுப்பிச்சு கொள்ள வேண்டும் அப்படின்னு மட்டும் எழுதியிருந்தால் அதை பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உரிமையை வழங்கி அப்சல்யூட்டாக நீ அனுப்பிச்சுக்கிட வேண்டியது, நீ யாருக்குனாலும் கிரையம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரைட்டையோ அல்லது டைட்டிலையோ இன்ட்ரெஸ்ட்டையோ கொடுத்து எழுதப்பட்டால் அந்த ஆவணம் கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டும். அடுத்ததாக Comprisedecreeயை கட்டாயமாக பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. ஆனால் எந்த சூழ்நிலையில் கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லுது. நீங்கள் இதர குடும்ப உறுப்பினருக்கு தெரியாமல் நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் சேர்ந்து ஒரு Comprisedecree வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த டிகிரியை மற்ற குடும்ப உறுப்பினருக்கு எதிராக பயன்படுத்த முடியாது. நீங்கள் ஒரு பாகப்பிரிவினை வழக்கு போட்டு அதில் அனைத்து குடும்ப உறுப்பினர்களையும் சேர்த்திருந்து நீங்கள் அந்த Comprisedecreeயை பதிவு செய்யப்படாவிட்டாலும் கூட செல்லும். ஆனால் நீங்கள் இதர குடும்ப உறுப்பினர்களை விட்டுட்டு ரெண்டு பேர் மட்டும் ஒரு பார்ட்டிஷன் வழக்கை போட்டு நீங்கள் Comprisedecree வாங்கியிருந்தீங்கன்னா அதை கட்டாயமாக பதிவு செய்யணும் அப்படின்னு தான் இந்த தீர்ப்பு பேசுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டான தீர்ப்பு. இந்த வழக்கில் பல முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அது எல்லாமே நமக்கு கட்டாயமாக உதவும். குடும்பம்னா என்ன, ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்னா என்ன, ஒரு ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டை எந்த சூழ்நிலையில் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யணும், எந்த சூழ்நிலையில் பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு Comprisedecreeயை எந்த சூழ்நிலையில் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு பண்ணணும், எந்த சூழ்நிலையில் பதிவு செய்ய வேண்டியதில்லை அப்படிங்கிறத பல முன் தீர்ப்புகளோடு இந்த வழக்கில் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்காங்க, கண்டிப்பாக புரியும். மொத்தத்தில் இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, Comprisedecreeயை பதிவு செஞ்சுக்கிறது நல்லது அப்படின்னு தான் இந்த ஒரே வார்த்தையில் பேசுது. இந்த வழக்கில் இப்போ Comprisedecreeயை பதிவு பண்ணியிருந்தால் தீர்ப்பு ஒருவேளை மாறி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சட்டம் பதிவு செய்யப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னாலும் கூட Comprisedecreeயை பதிவு செய்யணும் அப்படின்னு தான் இந்த தீர்ப்பு மறைமுகமாக சொல்லுது. அதனால் Comprisedecree ஏதாவது வாங்கியிருந்தீங்கன்னா அதை சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் பதிவு பண்ணிக்காங்க. பிற்காலத்தில் பிரச்சனை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு அது உதவும். நான் தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.